Hello everyone, நான் உங்கள் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கீரிப்பிள்ளை விசேஷ நாகப்பாம்பு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கீரிப்பிள்ளையும் நாகப்பாம்பும் ஏன் சண்டை போட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பாம்பு கடித்தாலும் கீரிப்பிள்ளை ஏன் சாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம வீட்டிலே எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம அக்கா கூடயோ இல்லை நம்ம தங்கச்சி கூடயோ வந்து சண்டை போடுறப்ப நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, கீரியும் பாம்பு மாதிரி ஏன்டா சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த வந்து அடைமொழி வந்து கீரி பிள்ளைக்கும் பாம்புக்கும் ஒரு சில முரண்பாடு இருக்கிறதால தான் சண்டை ஏற்படுது. ஸோ இந்த முரண்பாடில் தான் இந்த அடைமொழி வந்திருக்கு. ஸோ கீரி பிள்ளைக்கும் நாகப்பாம்புக்கும் ஏன் சண்டை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். கீரி பிள்ளைக்கும் நாகப்பாம்புக்கும் ஏன் சண்டை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. முதல் காரணத்தை பார்ப்போம். முதல் காரணம் வந்து அதோட இடத்துக்காக சண்டை நடக்கும். கீரிப்பிள்ளை வந்து காட்டில் தான் வாழும், பாம்புகளும் காட்டில் தான் வாழும். கீரிப்பிள்ளைகள் வந்து மரப்பொந்துகளிலையும் அதுக்கப்புறம் வந்து பாறைகள்லையும் அப்புறம் தரையிலையும் வந்து குழி தோண்டி வாழக்கூடிய தன்மை பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பாம்புகளும் அதே மாதிரி தான் காட்டில் தான் வாழக்கூடியது, முட்புதர்கள்லையும் இந்த மாதிரி வாழக்கூடியது. இந்த மாதிரி வாழ்கிறப்ப பாம்போட இடத்துக்கு வந்து கீரிப்பிள்ளை வந்தாலும், கீரிப்பிள்ளையோட இடத்துக்கு வந்து பாம்புகள் வந்தாலும் இப்படி வர்றப்ப வந்து சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் சண்டை ஏற்படுது. முதல் காரணத்தை பார்த்தாச்சு. ரெண்டாவது காரணத்தை பார்ப்போம். ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உணவுப் பொருளுக்காக தான் சண்டை ஏற்படுது. உணவுப் பொருள் என்னென்னு பார்த்தீங்க வந்து பறவைகள், தவளைகள், அதுக்கப்புறம் வந்து எலிகள், இதெல்லாம் வந்து தன்னுடைய விஷத்தை பயன்படுத்தி தன்னுடைய விஷத்தை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி அதை வேட்டையாடி வந்து சாப்பிடக்கூடிய திறமை பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் கீரிப்பிள்ளையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கீரிப்பிள்ளைக்கு உணவுப் பொருளாக பல்லிகள், பூச்சிகள், அதுக்கப்புறம் பாம்புகள், இதுதான் வந்து உணவுப் பொருளாக இருக்குது. இதெல்லாம் வந்து அதோட கூர்மையான பற்களாலையும் கூர்மையான நகங்களாலையும் வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. ஸோ இந்த மாதிரி தான் உணவுப் பொருளை தேடுறப்ப தான் ரெண்டு இதுக்கும் வந்து சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து சண்டை ஏற்படுது. ஸோ பாம்புகளுக்கும் கீரிகளுக்கும் எப்படி சண்டை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாம்பு கடித்தாலும் கீரிப்பிள்ளை ஏன் சாக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாம்பு கடித்தாலும் கீரிப்பிள்ளை ஏன் சாக மாட்டுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் காரணம் வந்து கீரிப்பிள்ளையோட தடித்த தோலும் கீரிப்பிள்ளையோட வேகம்தான் வந்து அதோட பாதிப்புலேருந்து பாதுகாக்குது. ஏன்னா பாம்பு வந்து கடிக்கிறப்ப வந்து கீரிப்பிள்ளையோட வந்து தோல் வந்து தடித்து இருக்கிறதால அதோட கடியிலேருந்து பாதிப்பு ஏற்படாது. அதுக்கப்புறம் கீரிப்பிள்ளை வந்து வேகமாக செயல்படும். பாம்பு வந்து ஒரு தாக்குதலை வந்து வேகமாக செயல்படுத்துகிறப்ப கீரிப்பிள்ளையும் அதோட வேகத்துக்கு வந்து ஈடு கொடுத்து திறமையாக செயல்படும். ஸோ இதனால தான் வந்து பாம்பு கடியிலேருந்து கீரிப்பிள்ளை தப்பிக்குது. முதல் காரணத்தை பார்த்தாச்சு. ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்ப்போம். ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாம்போட விஷம் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். இப்போ மனிதர்களுக்கு வந்து இப்போ பாம்பு கடி ஏற்படுது அப்படின்னா அதோட விஷத்தில் வந்து நியூரோடாக்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் வந்து நரம்பு மண்டலத்தில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். பாதிப்பை ஏற்படுத்தி சுவாச கோளாறையும் இதய துடிப்பையும் நிறுத்திடும். இப்படி நிறுத்துறதால தான் உயிரிழப்பு ஏற்படுது. ஸோ இப்படி தான் வந்து தன்னுடைய எதிரியையும் இரையையும் இப்படி தான் தாக்குதல் ஏற்படுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாம்போட விஷம் வந்து வீரியமாக இருக்கும். ஸோ இப்படி பாம்போட விஷம் வந்து வீரியமாக இருந்தும் ஏன் வந்து கீரிப்பிள்ளைக்கு பாதிப்பு ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம ஊரில் சொல்லுவாங்க, பாம்பு கடித்தா கீரிப்பிள்ளை வந்து பச்சை இலை சாப்பிட்றதால வந்து அது உயிர் வாழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக யோசிப்போம். பாம்பு வந்து கீரிப்பிள்ளையை கடிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்போட விஷம் வந்து கீரிப்பிள்ளை உடம்புல பரவுறப்ப அந்த நியூரோடாக்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து அதோட நரம்பு மண்டலம் வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறப்ப கீரிப்பிள்ளையோட உடம்புல வந்து acetylcholine அப்படிங்கிற வந்து வேதிப்பொருள் வந்து சுரக்கும். அந்த வேதிப்பொருள் வந்து அதோட பாதிப்புலேருந்து பாதுகாப்பை ஏற்படுத்தும். ஸோ இப்படி தான் வந்து கீரிப்பிள்ளை வந்து பாம்போட விஷத்துலேருந்து தப்பிக்குது. ஸோ இதுதான் வந்து காரணம். இப்படி இருந்தாலும் ஒரு சில பாம்புகள் வந்து திறமையாக செயல்பட்டு கீரிப்பிள்ளையை வந்து ஒரு 5 தடவைக்கு மேலே வந்து கடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீரிப்பிள்ளை சாகிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை நடக்கிறப்ப எது அதிகமாக வந்து ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கீரிப்பிள்ளை தான் அதிகமாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. 80% கீரிப்பிள்ளை தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. திறமையாக செயல்பட்டால் மட்டும்தான் பாம்பு ஜெயிக்கும். அப்படி இல்லைன்னா வந்து கீரிப்பிள்ளை வந்து பாம்பை கொன்னுடும். கீரிப்பிள்ளையோட உடம்புல வந்து acetylcholine அப்படிங்கிற வேதிப்பொருள் சுரக்கிறதால மட்டும்தான் பாம்போட விஷத்துலேருந்து கீரிப்பிள்ளை வந்து தப்பிச்சிருது. வீடியோவில் வந்து கீரிப்பிள்ளை விசஸ் நாகப்பாம்பு பார்த்தோம். அப்புறம் கீரிப்பிள்ளைக்கும் நாகப்பாம்புக்கும் எப்படி சண்டை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் பாம்பு கடித்தாலும் கீரிப்பிள்ளை எப்படி உயிர் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.